நம நம சிவாய நம. உலக வாழ் தமிழர் வாழ்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னாங்கய்யா, இந்த கார்த்திகை மாதம் ஐயப்பனை பற்றி பேசுகிறோம். கார்த்திகை மாதமே ஐயப்பன் தான். இன்றைக்கி ஐயப்பனை வந்து பல குருமார் உருவாக்குனது, என்னையவே உருவாக்குனது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிற சிவராமன் ஒருத்தர். நம்ம ஐயப்பன் கோயில் தொட்டு தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். அதாவது குரு ஆசீர்வாதம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம கன்னி பூஜை நடத்துகிறோம் அப்படின்னாலே சாதாரண நடத்துறது கன்னி பூஜை கிடையாதுங்கய்யா. குருமார்கள் அங்கே யார் யார் இருக்காங்கன்னும் போது ஐயப்பனை தொடங்கும் போது அந்த பல குருமார் வந்து அந்த கன்னி பூஜையில் வந்து கலந்துக்குருவாங்களாம், நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம். உடல் கிடைச்சிருச்சு அப்படின்னாவே எப்படி பட்டை அடிக்கிறோம்னோ, இந்த உடல் கிடைச்சா ஒரு தடையாவது நீங்கள் சபரிமலை போயிட்டு வாங்கய்யா. மாற்றத்தில் மாற்றம், மிகப்பெரிய மாற்றம். படியேறினாவே மாற்றம். அந்த சபரிநாதன் பார்த்தாவே சரியில்லாத காரியம் கூட உடனே சரி பண்ணி கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த கன்னி பூஜையில் எல்லா மக்களும் கலந்துக்குங்க. யார் யார் கன்னி பூஜை நடத்துகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் குருமாரெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுங்க. எனக்கெல்லாம் பல குருமார் ஆசீர்வாதம் பண்ணாங்க, எனக்கெல்லாம் தொடக்கம் பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி நான் உலகம் ஃபுல்லாக தெரிகிறேன், எல்லா கோயிலும் இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய குருநாதர் சிவ சிவராமானந்தே காரணம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஐயப்பன் இடத்துல இருக்குன்னு சொல்கிறேங்க, சென்னையில் இருக்கிற வில்லிவாக்கத்தில் இருக்கிற பாலியம்மன் தான். அங்கே இருக்கிற ஐயப்பன் தான், அங்கே இருக்கிற சிவராமன் தான் எனக்கு எல்லா கலையும் கற்றுக் கொடுத்தாங்கய்யா. இதை வந்து உடல் இருக்க வரைக்கும் நான் சொல்லணும். சிவாய நமய்யா.